ஹாய், நான் உங்க மீனா. சுரேந்தர் லோகநாதனோட யூடியூப் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மனசுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க.
அத்தை அத்தை,
என்ன அத்தை பத்திரத்தை எடுத்துட்டு தனியாக கிளம்பிட்டீங்க? எதை செய்யறதா இருந்தாலும் எங்களை கேட்டு தானே செய்வீங்க. இது என்ன புது பழக்கம்? பணம் வந்த உடனே பங்குதாரில் மறந்துட்டீங்களே. நீங்கள் கோடீஸ்வரி ஆகிறதுக்கு யார் காரணம்? அந்த வால்டர் வெற்றிவேலா? இல்லை, உங்க மருமகன் இந்த வெற்றிவேல்.
மாப்பிள, அடுத்தவங்களை ஏமாத்தி வாங்கின சொத்து நமக்கு வேண்டாம். அது நிலைக்கவும் நிலைக்காது. இனிமே நாமளும் மனுஷிய வாழலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால யாழினி சொத்தை அவகிட்ட திருப்பி கொடுக்கலான்னு போறேன்.
தப்பு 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 தப்பு. கெட்டவங்கெல்லாம் இந்த மாதிரி நல்லவங்களாம் மாறிட்டா உலகமே அழிஞ்சிரும். அதனால கெட்டவங்க கெட்டவங்களா தான் வாழணும்.
நீங்களா நல்லவளா மாறதுக்கா நாங்க பார்த்து பார்த்து பிளான் போட்டோம். நீ நல்லவளா மாறவே கூடாது.
ஏண்டி அத்தை, நாங்கள் கும்பிடு போகிறதுனால எங்களை என்ன பணிஞ்சு போகிறோம்னு நினச்சிட்டியா? பணிஞ்சு போகிறது எதுக்குன்னா உங்கள்கிட்ட இருந்து பத்திரத்தை பக்காவாக பிளான் பண்ணி நாங்கள் அனுப்பிக்கிறது தான். உங்கள்கிட்ட பத்திரம் வாங்கின கையோட உன்னை பத்திரமா பார்சல் பண்ணி அனுப்புறது தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கான சரியான நேரங்காலம் இப்போ அமைஞ்சிருச்சு.
போனா போகுதுன்னு பொம்பளைன்னு பார்த்தா நீ ஒன்னா நம்பர் ஃபோர் ஜீரோ இருக்கிற. அதனால தான் உன் சொத்தை பிடிங்கிட்டு உன்னை போடுதெல்லாம் முடிவு பண்ணியாச்சு.
டேய், உங்களை அதனோட முழுசா நம்பிட்டு இருந்தேன். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ஏண்டா நேரத்துக்கு நேரம் மர மாதிரி பச்சோந்தி மாதிரி மாறிக்கிட்டு இருக்கீங்க?
பச்சோந்து இல்லை, நேரத்துக்கு நேரம் தகுந்த மாதிரி நடிக்கிறவன் தான் மகா நடிகன். உங்கள்கிட்ட சொத்தை வாங்கின கையோட அதை வித்துட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போகிறோம். போடுற கையெழுத்த. ஐயோ சாரிங்க அத்தை, இப்படியெல்லாம் உங்களை அடித்து கொடுமை பண்ண எனக்கு மனசே வர மாட்டேங்குது. டே பங்கு, அத்தையை பார்த்தா பாவமாக இருக்குடா. அத்தை கையெழுத்து போட்டா உன் தலையெழுத்து நல்லா இருக்கும், மறுத்தா உன் தலையா இருக்காது.
பாவம் முடியும் பார்க்க நாங்க பரமபிதா இல்லை. உன் உயிரெடுக்க வந்தா ஏமா போடுற கையெழுத்த. ரெண்டு பொண்ணுங்களை வளர்த்தியில ஏதோ ஒன்று எங்களை கட்டி கொடுந்தா சொத்தும் போயிருக்காது, இப்போ உயிரும் போயிருக்காது. ஏதோ அந்த ஆண்டவன் இந்த சொத்தை எங்க அனுப்பி சொல்லிட்டான்.
வேண்டாம், நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன். நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
டேய் சத்தி, மனசு ரொம்ப வலிக்குதுடா. இவ்வளோ சொத்து கொடுத்த அத்தைக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்? நீ என்ன பண்ற, அத்தை கையை பிடிச்சிக்க, அத்தைக்கு பரிசா இந்த பாய்சனை கொடுத்துடலாம். அமைதியாக குடிச்ச வழியே இல்லாமல் அனுப்பி வச்சிருவேன். அடம் பிடிச்சா கத்தி எடுத்த சதக் சதக்குன்னு குத்தி மாதிரி இருக்கும்.
அத்தை எங்களை மன்னிச்சிடுங்க. இவ்வளோ சொத்தை வாங்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் தராம போனா இந்த ஊர் எங்களை தப்பாக பேசுவோம். அதனால தான் பவர்ஃபுல் பாய்சன் உங்களுக்கு கொடுத்துட்டேன். பத்தே நிமிஷத்தில் மேலே போய் சேர்ந்துருவேன்.
நாங்கள் ஏன் உங்க கொண்டுட்டு போடணும் தெரியுமா? நீ உயிரோடு இருந்தா இந்த சொத்துக்கோசரம் நாளைக்கே வாதாடுவ. கத்தி எடுத்து குத்துனா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால தான் இந்த பாய்சன் கொடுத்துட்டு போகிறோம். நாளைக்கே நியூஸ் பேப்பரில் மகளை பிரிந்த சோகத்தில் அம்மாவும் தற்கொலைன்னு நியூஸு தீயா பரவிட்டு இருக்கோம். அதை கேட்டுட்டு பத்திரமா போய் சேருங்க. டேய் வாடா போலாம்.
சொத்து சொத்துன்னு அழைச்சி நான் சொந்தத்தை சேர்க்காம விட்டுட்டேன். பணம் பணம் அழைச்சி உறவுகளை பாசம் காட்டாம விட்டுட்டேன். உறவுகளோட நான் உறவாடி இருந்தேனா இன்னைக்கு என்னை காப்பாத்த அவங்க இருந்திருப்பாங்க. நான் செஞ்ச பாவத்துக்கு அந்த கடவுள் எனக்கு சரியான தண்டனை சரியான தண்டனையை கொடுத்துட்டா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க நினைச்சேன்னா அந்த கடவுள் என்ன அழிச்சிட்டா. என்ன மாதிரி பாவம் செய்யறவங்களுக்கு என் வாழ்க்கை ஒரு பாடமா.